இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி நேற்று நாங்கள் சமர்ப்பித்த 5 சபைகளுக்கான வேட்பு மனுக்களுக்கு மேலதிகமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற மிகுதி 12 சபைகளுக்குமான வேட்பு மனுக்களை தற்போது சமர்ப்பித்திருக்கிறோம். பல கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே மிகுந்த ஆர்வத்தோடு போட்டியிடுவது எங்களுக்கு தெரிகிறது. ஆனாலும் இன்றைக்கு நாட்டிலே இருக்கிற சூழ்நிலையை கருத்திலே கொண்டு விசேடமாக ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் சில மாதங்களுக்கு முன்பதாக தான் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய இருப்பை வெளிப்படுத்துகிற வண்ணமாக எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலேயும், இது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் ஆயினும் மக்கள் தங்களுடைய வாக்கு பலத்தை பிரயோகிக்கிற போது அதிலே பலவிதமான செய்திகளை சொல்லுவார்கள். ஒரு வாக்குச்சீட்டின் மூலமாக சொல்லப்படுகிற செய்தி மிகவும் பலமுடையது, வார்த்தைகளை விட அதிக பலம் உள்ளது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலேயும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமோகமான ஆணை ஒன்றை வழங்கியிருக்கிறீர்கள். தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையிலே மிக பிரதானமான கட்சியாக 8 ஆசனங்களோடு இலங்கை தமிழரசு கட்சி இன்று பாராளுமன்றத்திலே 3வது பெரிய கட்சியாக மிளிர்ந்திருக்கிறது. ஆனாலும் வடக்கு கிழக்கிலே பாராளுமன்ற தேர்தலிலே மக்களுடைய வாக்கு வீதம் தமிழ் கட்சிகளுக்கு எங்களுடைய கட்சி உட்பட சற்று குறைந்திருந்தது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். வல்வெட்டித்துறை நகர சபை மிகவும் முக்கியமான ஒரு சபை. இலங்கை தமிழரசு கட்சி காலாகாலமாக அந்த சபையிலே நிர்வாகத்தை நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஓரிரு கட்சிகள் விட்டு கொடுத்தன என்பதற்காக மக்களுடைய பிரதானமான கட்சி அப்படியாக விட்டு கொடுக்க முடியாது. 2 மாகாணங்களிலேயும் மக்கள் ஆணையை கொடுக்கிற போது, சகல சபைகளிலேயும் ஒரு ஆணையை கொடுக்கிற போது அதுக்கு விதிவிலக்காக ஒரு சபையை நாங்கள் பிரித்து வைக்க முடியாது. அதுவும் தமிழ் தேசத்திலே இருக்கிற ஒரு முக்கியமான சபை. ஒட்டுமொத்தமாக அந்த மக்களும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழ் தேசிய அலை வீசுகிறது. அனுர அலை வீசியது எங்களுக்கு தெரியும். அது பாராளுமன்ற தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு எண்ணத்திலே நான் தான் வாக்களிக்கிறேன், மற்றவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் தானே நினைத்து ஒவ்வொருவரும் போய் வாக்களித்து விட்டார்கள் போல் தெரிகிறது. அந்த பிழையை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகையினாலே தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடாது என்பதை மக்கள் மிக நுட்பமாக அறிந்திருக்கிறார்கள், உணர்ந்திருக்கிறார்கள். ஆகையினாலே தங்களுடைய முக்கிய கட்சி, பிரதான கட்சிக்கு இந்த தடவை பெருந்திரளாக மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.